சரி, நீங்க சொன்ன மாதிரி கோயில்ல சிம்பிளா ரெண்டாவது கல்யாணம்னு திருமணம் செஞ்சுட்டா கூட இதுக்கு சாட்சிகள் யார் இருக்காங்க அப்படிங்கறது இங்க கொடுக்கணும். அது இல்லாம திருமண போட்டோ ஒண்ணு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து மணக்கோலத்துல வந்து ஜாய் கிறிசில்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜும் இருக்கிற மாதிரி போட்டோ கொடுத்துருக்குறாங்க. joy crizildaa நேத்தி காணொலி பாத்தீங்கன்னா இந்த தாலி வந்து அவர் கட்டின தாலி அப்படிங்கிறாங்க. அவர் கட்டின தாலிங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு? இந்த தாலியை அவர் கட்டுற மாதிரி ஏதாவது போட்டோ இருக்கா? இந்த தாலி கட்டுற மாதிரி நேரத்துல வந்து ஏதாவது வீடியோ இருக்கா? இது மாதிரி ஏதாவது சாட்சிகள் இருக்கா? எதுவுமே இல்லாம நீங்க வந்து அதாவது வந்து நீங்க குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க. நிஜமாவே வந்து உங்களுக்குள்ள வந்து திருமணம் நடந்திருக்கலாம். ஆனா அந்த திருமணம் சட்டப்படி செல்லக்கூடிய திருமணமா அப்படின்னா சட்டப்படி செல்லக்கூடிய திருமணம் கிடையாது. முதல் மனைவி அவர் சுதிங்கிறவங்க உயிரோடு இருக்கும்போது, அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து சட்டப்படி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து விவாகரத்து பெறாத போது இந்த திருமணம் வந்து செல்லாத திருமணமா போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க மனைவின்னு வந்து உரிமை கோர்றீங்க பார்த்தீங்களா, அது எந்த விதத்திலுமே நியாயமே கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.